Chinnaponnu.
என்னங்க கூப்பிட்டீங்களா?
ஆமா chinnaponnu, இந்த இதுல மட்டன் எடுத்துட்டு வந்திருக்கேன். போய் நல்லா கழுவிட்டு மதியத்துக்கு பிரியாணி பண்ணிடு.
ஆ சரிங்க.
நான் போயிட்டு மதியத்துக்கு சாப்பாட்டுக்கு வரேன்.
சரிங்க, நீங்க போயிட்டு வாங்க, நான் அதுக்குள்ள செஞ்சு வச்சிடுறேன்.
ஏம்மா என்ன நடக்குதும்மா அந்த வீட்டில்? என்ன நடக்குது? நாம ரெண்டு பேரும் இங்கே குத்து கலாட்ட உட்காந்து கிடக்கோம். இவங்க என்னடான்னா வராங்க போறாங்க, நம்மள கண்டுக்கவே இல்லை. சரி என்னதான் வீடுங்க, என்ன கண்டுக்கல, உங்களையாச்சும் கண்டுக்கணும்ல. ஏம்மா புது மருமக தானே, கொஞ்சம் இடம் கொடுக்கலான்னு விட்டீங்க, அவ்வளோதான். நீங்க வீட்டு மேலே தான் ஏறி உக்காந்துக்கணும் பார்த்துக்கோங்க.
இப்ப என்னடி என்ன செய்ய சொல்ற?
ஆ உன் மருமகளை கூப்பிட்டு என்ன ஏதுன்னு கேட்டுக்கோங்க. கேட்டுட்டு கொஞ்சம் அடுக்கி வைங்க.
மருமகளே மருமகளே மருமகளே, இந்த வீட்டுல நான் ஒருத்தி இருக்கேன்.
என்னத்த கூப்பிட்டீங்களா?
நீங்க என்ன நடந்தாலும் என்ன போனாலும் என்கிட்ட சொல்லிட்டு தான் அதெல்லாம் நடக்கணும். நீங்க மட்டும் உன் இஷ்டத்துக்கு நடந்து இருக்கக்கூடாது.
என்னத்த என்னாச்சு, என்ன பிரச்சனை?
என்ன பிரச்சனையா? என் மகன் வந்தான், சரி அவன் தான் வேலை விஷயமா இருக்கிறான், சரி என்ன கண்டுக்கலன்னு வச்சுக்கோ. நீ என்ன பண்ணணும்? அவன் எத்தாந்து கொடுத்தது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லணுமா இல்லையா?
இல்லத்தா ஒரு மட்டன் எடுத்துட்டு வந்தாரு மதியம் சாப்பாட்டுக்கு, அதான் உங்களுக்கு தெரியும் நினைச்சு நான் மட்டும் எடுத்துட்டு போயிட்டேன்.
தெரியும் தெரியாது அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. என்ன இங்க நடந்தாலும் அது முதல்ல என்கிட்ட தெரிஞ்சாகணும். என்ன எடுத்துட்டு வந்தாலும் என்கிட்ட சொல்லிட்டு தான் நீ போகணும். என்ன கேட்டுதான் இந்த வீட்டுல நீ எதை பண்ணாலும் பண்ணணும் சொல்லிட்டேன்.
சரிங்க அத்தை, இதுக்கப்புறம் நான் அதே மாதிரி கேட்டு செஞ்சுக்கிறேன். ஏ கோல்முட்டி நாத்து, இதெல்லாம் ஓ வேலை தானா? உன்னை முத இந்த வீட்டை விட்டு விரட்டுறேன்.
ஏம்மா மருமகள்லாம் எப்படி அடிக்க வேணுமோ சூதனமா அனுப்பி வச்சுக்குமா. நம்மள மிஞ்சி போனாங்க, அதுக்கப்புறம் அவங்க தான் எஜமானி, நம்ம தான் வந்து அவங்க சொல்ற வேலையெல்லாம் செய்யணும் பார்த்துக்கோங்க.
சரி சரி மக்கா, நான் அதெல்லாம் பாத்துக்கிறேன். நீ ஏதாவது சாப்பிடுறியா என்ன?
ஏம்மா எனக்கு வயிறு பசிக்குமா, அன்னிக்கிட்ட சொல்லி நல்லா புசு புசுன்னு இட்லி சுட்டு கொண்டாட சொல்லுங்க.
மக்கா நீ பசியே தாங்க மாட்டே. இரு, உங்க அண்ணிக்கிட்ட சொல்லி இதை உடனே புசு புசுன்னு இட்லியே சுட்டார சொல்றேன். ஆ சரிம்மா. ஏ மருமகளே மருமகளே, ஓ மருமகளோ.
என்னத்தை கூப்பிட்டீங்களா?
ஆமா மருமகளே, என் மோளுக்கு பாத்தீங்கன்னா வயிறு பசிக்கு போய் இட்லி சுட்டு அது மேல நல்லா நெய்யை மணக்க மணக்க ஊத்தி பொட்டுக்கடலை சட்னி வச்சு ஒரு பத்து பதினஞ்சு இட்லியை கொண்டா. பாவம் அவ அங்க இருந்து வந்திருக்கால, அவளுக்கு ரொம்ப வயிறு பசிக்கா, சாப்பிடுவா. போய் வா ஓடு.
ஐயோ பத்து பதினஞ்சு இட்லியா? எத்த உங்க மகன் தான் மட்டன் வாங்கி வந்து கொடுத்துருக்காரு இல்ல பிரியாணி செய்ய சொல்லி, அப்புறம் எதுக்கு எத்த இட்லி எல்லாம்? கொஞ்ச நேரம் இருங்க, பிரியாணி செஞ்சு இறக்கிடுறேன், அப்போ மொத்தமா சாப்பிடலாம்.
அண்ணி என்ன சொன்னீங்க, பிரியாணியா? அப்படின்னா சரிங்க அண்ணி, நீங்க பிரியாணி மொத்தமா வச்சு இறக்குங்க, நான் அப்பவே சாப்பிட்டுக்கிறேன்.
ஏமாக்கா இப்ப இட்லி சாப்பிடு, இப்ப ஒரு பத்து பதினஞ்சு இட்லி சாப்பிடு, இன்னும் கொஞ்ச நேரம் சென்று பிரியாணி சாப்பிடுவேன்.
ஏம்மா வேண்டாம்மா, நான் ஒரே டைமா பிரியாணி சாப்பிட்டுறேன். ஏன்னா இப்போ இட்லி சாப்பிட்டா பிரியாணி கொஞ்சோண்டு தான் சாப்பிடுவேன். இப்போ வயிறு காலியாக வச்சுக்கிட்டா தான் பிரியாணி சாப்பிடும்போது நிறைய சாப்பிட முடியும், நல்லா சாப்பிட முடியும். இல்லைன்னா பிரியாணி எடுத்துன்னு வரும்போது என்னால் சாப்பிடவே முடியாது பார்த்துக்கோங்க.
அப்படின்னா சரி மக்கா, நீ பிரியாணியே சாப்பிட்டுடு போ மருமகளே போ, நீ போயிட்டு பிரியாணி செஞ்சு கொண்டா போ.
ஆ சரிங்க அத்தை.
அண்ணி அப்படியே தயிர் பச்சடி ரெடி பண்ணிடுங்க. தயிர் பச்சடி இல்லைன்னா எனக்கு பிரியாணியே இறங்காது.
ஆ சரி, நான் இதை போய் பண்ணிடுறேன். ம், குட்டி சாத்தா, நீ தயிர் பச்சடி வேணுமா இல்ல?
ஐயோ குட்டிச்சாத்தா குடும்பத்துல வந்து உட்காந்துங்குதே.
என்னண்ணா அங்கேயே நிக்கீங்க, வாங்க.
வாமா தங்கச்சி, எப்ப வந்த?
என்ன நான் காலையிலே வந்துட்டேன், நீங்க தான் என்னை பார்க்கவே இல்லை, அவ்வளோ பிஸியா இருந்து வேலைக்கு போயிட்டீங்க.
ஆமா பார்த்தா மட்டும் நான் எனக்கும் சின்னுக்கும் சண்டையை தான் மூட்டி விட பாப்பீங்க.
என்னண்ணா நான் மாட்டு பேசிட்டு கிடக்க, நீங்க மாட்டு சைடுல திரும்பி நின்னுட்டு கிடக்கீங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல தங்கச்சி. ஏன் மாப்பிள்ள வரல?
இல்லண்ணா அவரு வரல, நான் மட்டும்தான் அம்மா பார்த்துட்டு போலான்னு சும்மா வந்திருக்கேன்.
சரி சாப்பிட்டியா? என்னம்மா தங்கச்சி வந்திருக்கால, சாப்பாடு கீப்பாடு கொடுத்தீங்களா என்ன?
இல்லண்ணா அண்ணி பிரியாணி செஞ்சுட்டு கிடக்காங்க, அதனால வெயிட் பண்ணின்னு இருக்கோம். அண்ணி பிரியாணி செஞ்சுட்டு எடுத்துன்னு வந்தோடனே அப்புறம் சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு.
அப்படியா, சரி சரி.
ஏமாக்கா ஏன் வந்ததுல நின்று கிடக்க, வா வந்து உட்காரு, கால் வலிக்கும்ல.
இல்லம்மா இரு, நான் போயிட்டு கை கால்லாம் அலம்பிட்டு வரேன்.
சரி சரி, நீ போய் கை கால்லாம் நல்லா அலம்பு போ போ.
எம்மா அண்ணன் வந்துட்டாருமா, கேட்க வேண்டியதெல்லாம் கேட்டுடலாமா?
கேளு மக்கா, உனக்கு என்ன நல்லா வேணுமோ அத்தனை கேளு. ஓடுறது தாவறது குதிக்கிறதுன்னு உனக்கு என்ன வேணுமோ நீ மாட்டு கேளு.
எம்மா நான்
அங்கிருந்து இங்க வந்திருக்கல, அண்ணன் கிட்ட சொல்லி ரெண்டு பட்டு புடவை எடுத்துக்குவேன், நாலு சுடிதார் எடுத்துக்குவேன். என்ன மக்கா ரெண்டு பட்டு புடவை சொல்லிட்டு கிடக்க, ஒரு நாலஞ்சு பட்டு புடவை எடுத்து வச்சுக்க. அப்படியே சொல்றீங்க? அம்மா அண்ணன் கிட்ட தள்ளுக்கா பேசி எப்படியாவது கடைக்கு கூட்டு போயிடணும். ஆமாண்டி, நீ நானும் உன் அண்ணன் மூணு பேரும் போய் உனக்கு என்ன வேணுமோ சொல்லு, எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து போறோம்.
அடி பாவிங்களா, அதுக்குதான் ஆத்தாவும் மவளும் கங்கணம் கட்டின அழியிறீங்களா? என் பாக்கெட்ல இருக்கிற காசை உருவாத விட மாட்டீங்களே.
அம்மா அண்ணி கூட்டிட்டு போலாம், இல்லைன்னா சந்தேகம் வந்துடும். பொடி கூறு கட்டவளே, உன் அண்ணி வந்தா ஒண்ணுமே வாங்க முடியாது பாத்துக்க. ஒரு புடவை கூட எடுக்க முடியாது. இல்லைன்னா நூறு ரூபாய் பொடியே ஐம்பது ரூபாய் சுடிதார் நீ எடுத்து மாட்டணும் பாத்துக்க.
ஓ, இதுதான் விஷயமா? சிக்குவனா சில்லுவண்டு.
என்னம்மா சொல்றீங்க? அம்மா உன் அண்ணிக்காரிக்கு தெரியாததா உன் அண்ணனை கூட்டுக்குன்னு சும்மா ஹாஸ்பிட்டலுக்கு போற மாதிரி போவோம். சரிம்மா, நீங்க சொல்ற மாதிரியே கேட்போம்.